அவங்கள எங்க அவ? ஏ, இது ஒரு ஞாபக சக்தி இல்லை.
ஓ
எங்கேருந்துடா எப்படா வந்தா?
ஐயோ,
காரில் உக்காந்துக்கோங்க.
கார்ல ஒளிஞ்சிக்கலாம்.
அண்ணா இல்லை.
ஐயோ, புடிச்சிருவாளா? கண்டு புடிச்சிருவாளா? பார்க்கலடா, பார்க்க வச்சு போ.
ஏய் பேக்கு
ஆ, பார்த்துட்டாளா?
அவ்வளோதான். ஏய்
ஓ, உள்ள ஒளிஞ்சா? அதானே பார்த்தேன். அவளாச்சும் ஒளிஞ்சிக்க விடுறதாச்சு.
இவனா வாண்டடா இறங்கிறான் பாத்தியா?
கத்தம்.
கைஸ் பக்கு கைஸ்.
பியூர் பக்கு. எல்லா இடமே தேடியாச்சு, தேடாத இடம் அது கஷ்டம். பேட்ல
டேய் ஏய் இங்கே பாடுறா, நம்மளுக்கு தகலிப்பு இது. கார் எஸ்கேப் பண்ண போகிற கார்லேயே ஏற்றி கொள்றான் நம்மளுக்கு.
அதான் கார்ல தப்பிக்க வேண்டிய நம்மளே காரால சாவ போறோம்.
இவளுக்கு மட்டும் எங்கே எல்லாமே கிடச்சிது.
ஆ, உனக்கு எல்லாமே கச்சிச்சா? ஓ, இதுக்கு இது வேற.
பாய் பாய். வந்து தான் உனக்கு.
ஐயோ, ஸ்பார்க் பிளக் இல்லாமல் வண்டி ஓட்டிருக்கலாமோ?
ஏய் சரி, பாய் கைஸ்.
ஓகே கைஸ், நம்ம அடுத்த வாட்டி.